அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. இப்பதிவில் இப்பொய் உடம்பு எப்போது மெய் உடம்பாகும் எனும் தலைப்பில் வேலூர் ஐயா எனும் அருட்திரு யோகானந்த சாமிகள் அருளிய விளக்கத்தை அறிவோம். பதிவின் தலைப்பு: இப்பொய் உடம்பு எப்போது மெய் உடம்பாகும்? ஆசையை விடுவதால் இவ்வுடம்பு தூய்மை ஆகாது. உடம்பை விடுவது வாழ்வு ஆகாது. இவ்வுடம்பும் வாழ்வும் பொய்க்கக் கண்டும் அதனையே நாடுவது ஏன்? அறிவின்மையால். பசி, பிணி, மூப்பு, சாவு இவைகளால் ஆனதே இவ்வுடம்பு. இவ்வுடம்பு இந்திரிய கரண ஜீவ ஆன்மாவுக்கு இடமாகியுள்ள உடம்பு. இந்திரியாதி ஆன்மா தூய்மை இன்றி அழுக்கை பூசிக்கொண்டு அதன் விளைவால் பசி, பிணி, மூப்பு, சாவை வருவித்துக் கொள்கிறது. தெய்வகதியை இலக்காய்க் கொண்டு அறிவைப் பெறுதலே கல்வி எனக் கற்று இந்திரிய கரண ஜீவ ஆன்மாவை ஒழுக்க அறிவால் தூய்மை செய்து உயிரை இரக்கம் எனக் கண்டு வாழுங்கால் அருளறிவு தோன்றும். அதுகால் இப்பொய் உடம்பு மெய் உடம்பாகும்.
அழுக்கு எனும் பசி, பிணி, மூப்பு, சாவு நீங்கும். தூய உடம்பால் பிரணவ ஞான உடம்பு சித்திக்கும். இவ்வுடம்பில் வாழும் வாழ்வே மரணமிலா பேரின்பப் பெருவாழ்வு ஆகும். அறிவின்மையால் உயிரைத் தூய்மை செய்ய முடியாது. தூய்மை அற்றபோது துன்பம் விளையும். இவ்வுடம்பையும் உலகையும் வெறுத்து சும்மா இருந்தால் பிறவி கிட்டாது. உடம்பு இன்றி உயிரைத் தூய்மை செய்ய வாழ்வு கிட்டாது. மரணத்தினின்று மீளார். இவர்கள் உயிரை இழந்தவர்களே. உலகெலாமாய மாய இன்ப வாழ்வு கனவாகும். வாரீர் வாரீர் சுத்த சன்மார்க்கம் பெறுவீர் சுத்தாதி ஞான உடம்பு வாழ்வீர் மரணமிலா பேரின்பப் பெருவாழ்வு. நிலையாமை அனைத்தும் பாழ். அங்ஙனம் இருக்க அறிவுடையார் எங்ஙனம் விரும்பி வாழ்வார்? அட்ட அழுக்குகளுடன் விரும்பி வாழும் இவர்கள் யார்? அறிவுடையார்க்கு விடவேண்டியதோ பெறவேண்டியதோ உளதோ? சோதனை என்ன சாதனை என்ன? எல்லாம் பித்தலாட்டம். அறிந்ததை அறிய விரும்பும் உயிர்களுக்கு அறிவித்து விடுவோம். அதுவே இரக்கம். அறிவுக்கு இரக்கம் இயற்கை. இரக்கம் இன்றேல் அது அறிவில்லை. அது அறிவு இல்லை. இரக்கம் பெறாத எவரும் அருளறிவைப் பெற முடியாது. அருளறிவைப் பெற்றவரே மரணமிலா பேரின்பப் பெருவாழ்வு வாழ முடியும். விளக்கம் முற்றிற்று. இப்பதிவும் முற்று பெறுகின்றது. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.